அந்த நாட்டுக்கு பிறந்த நல்லதொரு நேரத்தில் செத்து போனான் ஓர் அரசியல்வாதி. பொய் பித்தலாட்டத்திற்கு பெயர் போனவன் அவன். பேச்சு வார்த்தையின்றி நரகத்தில் தள்ளப்பட்டான். அங்கே எங்கு பார்த்தாலும் கடிகாரங்கள் பல அலாக்காக தொங்கிக் கொண்டே இருந்தன. அத்தனையும் ஒற்றை முள் கடிகாரங்கள். ஆச்சரியப்பட்டு விசாரித்தான் அரசியல்வாதி. நரக பணியாளர் ஒருவர் தகவல் தந்தார். அது மணி பார்க்கும் கடிகாரம் அல்ல, பூமி மனிதர்களின் பொய்க் கடிகாரம். மண்ணுலக மனிதர் ஒவ்வொருவருக்கும் ஒரு கடிகாரம் உண்டு. அவைகள்தான் இந்த தொங்கும் கடிகாரங்கள். பூமியிலே அவர்கள் ஒரு பொய் சொல்லும் போது மெதுவாக இங்கே முள் நகர ஆரம்பிக்கும். பொய் பேச பேச வேகமாக நகர்ந்து கொண்டே இருக்கும். வாயை பிளந்தபடி ஒவ்வொரு கடிகாரமாக பார்த்து கொண்டே வந்தான் அந்த அரசியல்வாதி. ஒவ்வொரு முள்ளும் ஒவ்வொரு வேகத்தில் நகர்ந்து கொண்டிருந்தது. அப்படியானால் எனது கடிகாரம் எங்கே? அது எப்படி ஓடிக்கொண்டிருக்கும்? அறிந்து கொள்ள ஆவல் கொண்டான். ஆவலை வெளியிட்டான். அழைத்து கொண்டு போனார் அந்த நரக பணியாளர். நரக லோகத்தின் தலைமை பொறுப்பாளரின் அறைக்குள்ளே கொண்டு போய் அவனை நிறுத்தினார். அங்கே அவர் ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருக்க அவரது தலைக்கு மேலே சீலிங் ஃபேன் போல் ஒரு முள் தாறுமாறாக ஓடிக்கொண்டிருந்தது. அரசியல்வாதியிடம் அதை காட்டி சொன்னார் அந்த பணியாள், இதுதான் உனக்கான கடிகாரம், பொய்க் கடிகாரம். சொன்ன அந்த நொடியில் அடுத்த நொடியில் அவனை அள்ளிக்கொண்டு போய் நெருப்பிலே வாட்ட ஆரம்பித்தன கொம்பு முளைத்த பல் நீட்டிய கோர நக பிசாசுக்கள். இவ்வுலகில் சுற்றலில் விடும் உன்னை அவ்வுலகம் சுற்றலில் விடும். பொய் உதடுகள் ஆண்டவருக்கு அருவருப்பானவை. இது நமது நீதிமொழி. பொய் பேசுகிறவர்களின் வாய் அடைக்கப்படும். இது நமது சங்கீத வழி. பொய் சொல்லி வாழ்ந்தவரும் இல்லை, மெய் சொல்லி வீழ்ந்தவரும் இல்லை. பொய்யை பொய்கள் தான் காப்பாற்ற வேண்டும், மெய்யோ தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும். பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காதே, உண்மை பேசி மாட்டிக்கொள். ஏனென்றால் பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. இது சுவாமி விவேகானந்தர். பாருங்கள், பொருத்தமாக பொய் பேசக்கூடியவர்கள் தான் இந்த உலகில் பரமயோக்கியன் போல வலம் வருகிறார்கள். பொய் முகத்தோடு குழைந்து குழைந்து பேசி சிரிப்பவரை நம்பும் அளவுக்கு உண்மையை உடைத்து பேசுபவரை நம்புகிறதில்லை இந்த உலகம். ஏனென்றால் நிஜமில்லா வாழ்க்கையில் பொய்யான சிரிப்புக்கே போதை அதிகம். என்ன செய்ய, பலருக்கு பொய் பேச வருவதில்லை, சிலருக்கோ பொய்யை தவிர பேச எதுவும் வருவதில்லை.